Hi friends, Maran Veera serial வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். மாறன் வந்து எப்படியாவது விஜயை கையங்களமாக பிடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கும் நேரத்தில் பார்த்தோம்னா விஜய் வந்து சாமி கும்பிட வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வீராவுக்கும் வள்ளிக்கும் சந்தேகம் வருது. ஒருவேளை விஜய்க்கு சாமி கும்பிடக்கூடாது போலுக்கு, அதாவது அவங்களுக்கு வரக்கூடாத ஒரு சூழ்நிலை போலுக்கு, இதை வச்சு நம்ம எப்படியாவது வந்து விஜய் கர்ப்பம் இல்லைங்கிற விஷயத்த நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வள்ளி கேட்குறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது நம்ம கோயிலுக்கு போகலான்னு நீங்கள் சொல்லி கூப்பிட்டுட்டு போங்க, அவள் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். அதாவது இந்த மாதிரிக்கு நேரத்தில் கோயிலுக்கு வர முடியாதுல்ல, அப்படி இருக்கும்போது அவள் தான் கர்ப்பம் இல்லைங்கிற விஷயத்த அவள் சொல்லி தானே தீரணும் அப்படிங்கவும் உடனே வள்ளியும் வீரா கிட்ட சொல்கிறாங்க, நல்லா அருமையான யோசனை சொன்னேன், இப்போ பாரு நான் அவளை என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வள்ளி போகவும் அப்போ நம்ம மேலே சந்தேகம் வந்துட வேண்டாம், அதனால நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருங்க வள்ளியம்மா அப்படிங்கும்போது அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன் வீரா அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரிக்கு நடக்குது. அதுக்கப்புறமா என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வள்ளியை தான் காட்டுறாங்க. வள்ளி வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த விஜி கர்ப்பம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நம்மளுக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சுது, இவளை எப்படியாவது கையங்கோலமாக கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்கும்போது அப்போ அடுத்த பார்த்தோம்னா கண்மணி வந்து அவங்க விஜயை வந்து சாமி கும்பிட்டுறதுக்காக கூப்பிடவும் அப்போ விஜி வந்து இல்லை இல்லை நீனே போய் சாமி கும்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கண்மணி வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது விஜயை சாமி கும்பிடுறதுக்காக கூப்பிட்டாக்கோ வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறா, ஒருவேளை அவளுக்கு வந்து சாமி கும்பிடக்கூடாது டைம் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா இந்த விஷயத்த வந்து அவங்க வள்ளி கிட்ட வந்து சொல்றாங்க. இது கிட்டதுமே வள்ளி இது அருமையான யோசனையாலாம் இருக்குது, அப்போ இப்போ நம்ம வீரா கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லலாம், அவ என்ன முடிவு எடுக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிட்ட வந்து இந்த விஷயத்த வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது விஜய்க்கு வந்து இப்போ சாமி கும்பிடக்கூடாது போலுக்கு, அதனால அப்போ அவ கர்ப்பம் இல்லைன்னு உண்மையில தெரிஞ்சு போச்சுது, ஆனா அதை அவ வாயாலே சொல்லணும், இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கவும் அப்ப வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க வள்ளியம்மா, அவளை கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு நீங்க கூட்டிட்டு போங்க, அப்போ அவ எப்படி இருந்தாலும் இந்த நேரத்துல வந்து கோயிலுக்குள்ள வர முடியாதுல்ல, அப்போ அவ என்ன பண்றான்னு பார்க்கலாம், நீங்க வந்து எப்படியாவது வந்து அவளை கோயிலுக்கு அழைச்சிட்டு மட்டும் போயிருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வள்ளியும் சரி வீரா நீ சொன்ன மாதிரிக்கு நான் அழைச்சிட்டு போறேன் அப்படிங்கிறாங்க. நீங்க கிளம்புங்க, உங்களை ஃபாலோ பண்ணிட்டு நானும் மாறணும் வந்துருது அப்படிங்கவும் உடனே வந்து வள்ளியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க வள்ளி வந்து வீட்டுக்கு போறாங்க. அப்ப கண்மணி கிட்ட சொல்றாங்க, கண்மணி நம்ம எல்லாரும் இன்னைக்கு கோயிலுக்கு போகணும், விஜய் நீயும் கோயிலுக்கு கிளம்பு அப்படிங்கவும் இது கிட்டதுமே விஜய் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது நம்மளுக்கு கோயிலுக்கு போகக்கூடாது நாளாச்சே, இப்ப என்ன பண்றதுக்கு, இப்ப எப்படியாவது நம்ம வந்து அவாய்ட் பண்ணினாலும் நம்ம மேல சந்தேகம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வள்ளியம்மா நான் வரல கோயிலுக்கு அப்படிங்கவும் ஏன் என்னாச்சு விஜய் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஒன்னும் இல்லை, எனக்கு ஒரு மாதிரிக்கு தலை சுத்தலும் வாந்தியமா வந்துட்டு இருக்குது அப்படிங்கவும் எங்க பாரு விஜய், நான் வச்சிருக்க வேண்டுதலே உனக்காக தான், உனக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த கோயிலுக்கு வந்து நேர்த்தி கடன் வச்சிருக்கிறேன், அது கண்டிப்பா இன்னைக்கு நிறைவேற்றணும், அதனால யாரு வந்தாலும் வராட்டாலும் சரிதான், நீ கண்டிப்பா வந்தே ஆகணும் அப்படின்னு வள்ளி சொல்லவும் இது கிட்டதுமே விஜய் ஐயோ என்னது இந்த வள்ளி கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது போலுக்கு, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு பதட்டத்தோட இருக்கிறாங்க.
எங்க பாரு விஜி, நீ ஒன்று 10 நிமிஷத்துல கிளம்பி வந்துரு, நான் வந்து அதுக்குள்ள பூஜை சாதனம்லாம் நான் ரெடி பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு வள்ளி போகவும், அப்போ இங்கே பார்த்தோம்னா விஜய் வந்து என்ன பண்றதுக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா விஜயும் கிளம்பியிருந்தாங்க. அப்போ விஜய், கண்மணி, விஜயோட அம்மா இவங்க எல்லாருமே வந்து கார்ல வந்துட்டு இருக்கவும், அப்போ வள்ளி வந்து கோவத்தோடயே வராங்க. எப்படினாலும் இவ இன்னைக்கு நம்மகிட்ட கையங்கலமாக மாட்டிக்க போறா, ஆனாலும் வந்து எவ்வளோ தைரியத்தோட கோயிலுக்கு வாரேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து எரிச்சலோடு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா இவங்க காரில் வந்து கிளம்புனதுமே வீரா வந்து மாறன் அழைச்சிக்கிட்டு அவங்க ஆட்டோவில் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து விஜய் திரும்பி பார்க்கவும் வீராவும் மாறனும் வரதை பார்த்துட்டுதாங்க. இவங்க எதுக்காக நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க, ஏதோ தப்பு நடக்கிற மாதிரிக்கே தோணுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா விஜய் வந்து வள்ளிக்கிட்ட கேட்குறாங்க, என்ன வள்ளி சித்தி, அதாவது நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு மாறன் மச்சானும் வீராக்கும் வந்துட்டு இருக்கிறாங்க, அவங்க எதுக்காக வராங்க அப்படிங்கவும், அவங்க எதுக்காக வருவாங்க, அவங்களும் கோயிலுக்கு தான் வருவாங்க அப்படின்னு சொல்லவும், நீங்கள் அவங்களே வர சொன்னீங்களான்னு கேட்கும்போது, ஆமாம் வீட்டில் பொறுப்பு நம்ம எல்லாரும் தானே சேர்ந்து போனோம், அவங்க ஆட்டோவில் வரேன்னு சொன்னாங்க, அதனால தான் ஆட்டோவில் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கவும், ஓஹோ இதுதான் உங்களுடைய திட்டமா, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, எப்படியாவது கோயிலுக்கு போகாமல் நம்ம வந்து நிற்கணும், என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, டிரைவரை நான் கொஞ்சம் காரை ஓரமாக நிறுத்துங்க அப்படிங்கும் போதே, என்ன விஜய் என்னாச்சு அப்படின்னு வள்ளி கேட்கவும், இல்லை ஒரு மாதிரிக்கு தலை சுற்றி வாந்தி வர மாதிரிக்கே இருக்குது, அதனால இளநி குடிக்கணும் போல இருக்குது, என்ன வள்ளியம்மா ஒரு கர்ப்பமானவளை பொண்ணை போட்டு இவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்களே, நான் கோயிலுக்கு வரமாட்டேன்னு சொன்னால் நீங்கள் கேட்குறீங்களா, வான்னு சொல்லி வலுக்கட்டாயம் என்னை இழுத்துட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லவும், உடனே பார்த்தோம்னா அவங்க வந்து இளநி கடை பக்கத்துல இருந்து நிற்கவும், உடனே வந்து அவங்க விஜய் அவங்க அம்மா எல்லாருமே காரை விட்டு இறங்குறாங்க. அப்போ இளநி குடிக்கிறதுக்காக அவங்க எல்லாரும் இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ விஜய் வந்து நினைக்கிறாங்க, எப்படியாவது கோயிலுக்கு போகாம நம்ம வந்து தடுக்கணும், நம்ம பேசாம அங்கே கீழே விழுந்து தூங்கின மாதிரி நம்ம நடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு நினைக்கவும், எங்க பார்த்தோம்னா வந்து வீரா வந்து ஃபோன் பண்றாங்க வள்ளிக்கு, என்ன வள்ளியம்மா எதுக்காக காரை நிறுத்திட்டீங்க அப்படிங்கும்போது, என்னன்னு தெரியல எனக்கு வாமிட்டு வருதுன்னு சொல்லிக்கிட்டு காரை நிறுத்தி இளநி வாங்கி குடிக்கிறதுன்னு சொல்லிட்டா, ஆனா இவ ஏதோ வசமா திட்டத்தோட தான் வந்திருக்கிறா, கோயிலுக்கு போகாம தடுக்கிறதுக்காக தான் இவ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறா, ஆக மொத்தத்தில் இவ கோயிலுக்கு வராம இவ ஏதோ ஒண்ணு பண்ண போறான்னு எனக்கு தோணுது அப்படின்னு வள்ளி சொல்லவும், உடனே வந்து வீராவும் மாறன் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றாங்க, கோயிலுக்கு போகாம இருக்கிறதுக்காக என்னமோ திட்டத்தை போட்டுட்டா அப்படின்னு சொல்லும் போது, அப்படியா இப்ப பாரு நான் அவளை என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் பார்த்தோம்னா அவங்க விஜயா அவங்க அம்மாவும் நடு ரோட்ல நின்றுட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து அவங்க மேல இடிச்சிற மாதிரிக்கு அவங்க வந்துடவும், அப்போ உடனே வந்து விஜய் வந்து கீழே விழுந்துருந்தாங்க. ஐயோ என்னாச்சு விஜய் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வீரா எல்லாரும் ஓடி வராங்க. எனக்கு ஒண்ணு இல்லை மாறன் மச்சான், எனக்கு ஒண்ணு இல்லை, நம்ம வீட்டுக்கு பேசாம பேர்ல அப்படிங்கும்போது, என்னது நீ வந்து கர்ப்பமா இருந்துட்டு இருக்கிற, வீட்டுக்கு போகலாமாவது, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படிங்கவும், ஐயோ இது என்னது, அதாவது கோயிலுக்கு போகாம நம்ம தப்பிச்சாச்சு, இப்ப என்னன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே விஜய் வந்து இல்ல இல்ல எனக்கு அந்த அளவுக்குலாம் எனக்கு ஒன்றும் பண்ணல, எனக்கு நான் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கிறேன், நம்ம வீட்டுக்கே போயிடல அப்படிங்கும்போது, என்ன விஜய் இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிற, வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு நீ கீழே விழுந்திருக்கிற, குழந்தைக்கு ஏதாவது அடிபட்டிருக்கோம், அதனால நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம செக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லவும், இங்கே பார்த்தோம்னா விஜய் ஐயோ இது என்ன பண்ணதுக்குன்னே தெரியலன்னு சொல்லிக்கிட்டு எவ்வளோ வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ விஜயோட அம்மாவும் சொல்றாங்க, அதுதான் அவளுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாலாம், அப்புறமா எதுக்காக நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனால், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கவோ என்னம்மா அப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வள்ளி வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இவ கோயிலுக்கு தானே வரமாட்டேன்னு இந்த மாதிரிக்கெல்லாம் ட்ராமா பண்ணிட்டு இருக்கிறா, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கண்டிப்பாக அவ குட்டு வெளிப்பட்டுரும்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வள்ளி வந்து மாறன் கிட்ட சொல்றாங்க. மாறா நீ சொல்றதுதான் கரெக்டு, இவளை அழைச்சிட்டு நம்ம நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அழைச்சிட்டு ஹாஸ்பிட்டல் போறாங்க. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகணும்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.